தற்போதைய அண்மை செய்தி, சென்னை அரசு மருத்துவரை தாக்கிய விவகாரத்தில் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து சேலத்தில் தனியார் மருத்துவமனை மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் வினிதா. அதாவது சென்னை அரசு மருத்துவர் பாலாஜி மீதான கொலைவெறி தாக்குதல் தமிழகம் முழுவதும் உள்ள மருத்துவர்களிடையே வந்து கடும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இதை கண்டித்து சேலத்தில் இன்று மாவட்டம் முழுவதும் உள்ள தனியார் மருத்துவமனைகள் ஒரு நாள் ப பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தோம்னாக்கா சேலத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகள், அதாவது சிறிய அளவில் இயங்கும் மருத்துவமனைகள் காலை முதலே வந்து பூட்டி வைக்கப்பட்டுள்ளது. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை வந்துட்டு எந்த பணியிலும் நோயாளிகளை வந்து நோயாளிகளுக்கு சிகிச்சை வழங்கப்படாது என்றும் அவர்கள் அறிவித்திருக்காங்க. மருத்துவர்கள் மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சம்பவத்தில மேலும் சிலர் தொடர்புடையதாகவும் அவர்களையும் வந்து கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே வந்து தனியார் மருத்துவர்களுடைய கோரிக்கையாக உள்ளது. இது மட்டும் இல்லாம தனியார் மருத்துவமனைகளில் சாதாரண சிகிச்சைகள் முழுவதும் இன்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முக்கியமான சிகிச்சைகள், அதாவது அறுவை சிகிச்சை, உயிர்காக்கும் சிகிச்சைகள் மட்டுமே வந்து மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்கள் அறிவித்திருக்காங்க. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.